ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிரியாணி சாப்பிட திருச்சி கலெக்டர் ஆஃபீஸ் ரோடு கோரிமேடுன்ற ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோங்க. இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா ARR token biryani. இது ஒரு பக்காவான ஸ்ட்ரீட் ஃபுட்டுங்க. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பிரியாணி வெரைட்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது சிக்கன் பிரியாணி, பீஃப் பிரியாணிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்குறாங்க, வேறு என்ன சைட் டிஷ்லாம் கொடுக்குறாங்கன்ட்டு வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ வணக்கண்ணே, உங்கள் பேர்?
வணக்கண்ணே. சையத் அப்துல்.
ஓகே, எத்தனை வருஷம் இந்த கடை வச்சுருக்கீங்கண்ணா?
இந்த கடை வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்குண்ணே.
முப்பத்தஞ்சு வருஷமா. ஓகே ஓகே. என்னென்ன வெரைட்டிஸ் கொடுக்குறீங்க?
ஆரம்பத்தில் தான் beef biriyani கொடுத்துருந்தோம். இப்போ beef biriyani, சிக்கன் பிரியாணி எல்லாமே கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
chicken sixty five இருக்குது, beef gravy இருக்குது.
ஓகே.
எப்போதுமே
அதெல்லாம் ப்ரைஸ் என்னென்ன அதெல்லாம்?
beef biriyani, சிக்கன் பிரியாணி ஒரே ரேட்டு தான், நூறுரூவா.
ஓகே ஓகே.
beef gravy தொண்ணூறுரூவா.
அது பீஸோட வருமா இல்லை வெறும் கிரேவி மட்டும் வருமா?
அதான் கிரேவி இந்த மாதிரி வரும்.
பீஸோட வரும்.
ஆ, பீஸோட கிரேவி டைப்பில் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
ஓவர் ட்ரையாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும்.
சரி, ஓகே ஓகே. வாசமே செம்மையாக இருக்குது, நல்லா பசிக்க வருது எனக்கு.
நல்லா இருக்கும் சார்.
நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போகிறேண்ணா.
ஆ சரி, சொல்லுங்கள் சார்.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
சரி, ஓகே.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி, அதாவது beef biriyani, அதுக்கு கிரேவி வந்து அவங்க எப்பயுமே காம்ப்ளிமெண்ட்டாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்துருக்காங்க. தால்ச்சா கொடுத்துருக்காங்க, ஆனியன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த முட்டை வந்து தனியாக வாங்கிக்கணுமா? தனியாக வாங்கிக்கணும். ஓகே. beef biriyani, இந்த பீஃப் பீஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு பீஃப் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அதில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குப்பா. ம் ம் ரொம்ப அருமையாக இருக்குது. தால்ச்சாவோட சாப்பிடுவோம். தால்ச்சா ஆனியன் ரைத்தா சேர்த்து சாப்பிடுவோம். ஆஹா, அருமையாக இருக்குது. நூறுரூவாய்க்கு சூப்பராக இருக்குது. beef gravy நல்லா இருக்குது, டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. நான் இங்கே நிற்கும் போதே எனக்கு வாசம் வந்து அப்படியே கவ கவன்னு எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் டக்குன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கிரேவியோட சாப்பிட்றேன். ம் செம்மையாக இருக்குது. அவங்க வந்து முப்பத்தி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, அப்படியே ஒட்டாமல் நீட்டாக இருக்குது. நூறுரூவாய்க்கு குவான்டிட்டியும் சரி, அதோட தரமும் சரி சூப்பராக இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவுச்ச முட்டை வந்து நம்ம தனியாக தான் வாங்கணும். நீங்கள் எம்டி பிரியாணி வாங்கினாலும் சரி, இல்லை beef biriyani வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலுமே அவுச்ச முட்டை வேணும்னா தனியாக வாங்கிக்கணும். அது பத்து ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து பீஃப் பிரியாணியோ சிக்கன் பிரியாணி தர நான் டேஸ்ட் பண்ணல, beef biriyani பக்காவாக இருக்குது. அதை வச்சு நான் சொல்கிறேன். beef biriyani சிக்கன் பிரியாணிலாம் சூப்பராக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா, அதுவும் கையேந்தி பவனில் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரீட் food கண்டென்ட்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Current Kambi சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.